இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறது டிவிஎஸ் ஃபிஃப்டி. ஆனால் அதை வந்து பேட்ரி மாடலாக மாற்றிருக்காங்க.
ம் ஆமாம்,
சொல்லுங்கண்ணா, இது என்னென்ன பண்ணியிருக்காங்க இந்த வண்டியில்?
இது அவங்க டிவிஎஸ் மிஷினை இறக்கிட்டு பேட்ரி கோயம்புத்தூரில் வாங்கிட்டு வந்து அவங்களா வீட்லேயே க வெல்டு மிஷின் வெல்டிங் மிஷின்லாம் அவங்களே வச்சுருக்காங்க.
ம் ம்
அவங்களே ரெடி பண்ணது தான் இது. இது பூராமே எல்லாம் அவங்க சொந்த சொந்தமாக செஞ்சது. அவங்க பையனுக்கு தெரியும், அதனால அந்த பையன் செஞ்ச. அப்படி இது வேற பட்டறையில் கொண்டு விட்டு செஞ்சதில்லை, இவங்களே இவங்க வீட்லேயே செஞ்சிருவாங்க. ஆனால் இது ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு செலவு.
ஒரு லட்ச ரூபா.
ஆ செலவு ஒரு லட்ச ரூபா வந்துருச்சு. பேட்டரி மட்டும் எண்பதாயிரம் ரூபா. பின்னாடி வீலு, மோட்டரோ மோட்டரோட வீலு, அப்புறம் இந்த மீட்ரு, ஒயரு, அப்புறம் எல்லாம் வருது இல்லை.
ம்
அதான் அவங்க அவங்களே செய்யங்குமோ.
ஓன் ப்ராடக்ட்.
இல்லைன்னா இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு பில் வாங்கினானா அஞ்சு ரூபா ஆறு ரூபா பில் வாங்குவோம். அப்படி இல்லை, ஒரு ரூபாய் தாண்டி. ஆனால் இரநூறு கிலோமீட்டர் ஓட்டிக்கலாம். இரநூறு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை சார்ஜ் போட்டால் இரநூறு கிலோமீட்டர் ஓடிக்கும்.
இரநூறு கிலோமீட்ரு,
ம் இரநூறு கிலோமீட்டர் போய்க்கும். அப்புறம் வாரண்டி நாலு வருஷம் வாரண்டி பேட்டரி, அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம்.
அஞ்சு வருஷம் பேட்ரி.
ஆ அஞ்சு வருஷம் பேட்டரி அப்படியே ஓடும், பிரச்சனையே இருக்காது.
நான் போய் வந்து டயர் ரெண்டையும் மாற்றணும். தேஞ்சு வச்சுன்னா ரெண்டையும்
அதில் வேற என்ன இருக்குது?
ம்
டாட்டி யுக்தியா வேற வேற செலவே இல்லைல்ல.
மாற்றணும், அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை.
இப்போ கிளச் இருக்குதா, கீர் இருக்குதா, என்ன இருக்குது?
இந்த வண்டி ஓனர் இவர் தாங்க.
அவருது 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 அவருது.
ஒரு பையன் ரெடி பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாம்,
உண்மையாலுமே ஒரு அருமையான கண்டுபிடிப்பு.
அது இன்னும் நிறையா உங்கள் பையன் எலக்ட்ர
எல்லா வண்டியும் மெரிச்சு போட்டிடுவோம்.
அந்த வேலு மெடிக்கல் இருக்குல்ல சாலப்புதூரில், அதுக்கு இந்த பக்கம் ஈசியா மையம் இருக்குல்ல, அது அவங்க பையன் தான்.
ஆமாங்க. ம் சரிங்க. நல்ல
மருமக இருப்பாப்படி, இல்லைன்னா அவங்க பையன் இருப்பாப்படி.
நல்ல ஒரு கண்டுபிடிப்பு.
எலக்ட்ரீஷியன் வேலை தெரியும், நிறையா சுற்றி அவருக்கு தெரியாத வேலையும் இருக்காது.
அந்த வண்டி ரெண்டு லட்சம் செலவு பண்ணி பெட்ரோல் ஊற்றி போகிறதுக்கு இது எவ்வளவோ மிச்சம்.
ஆ இல்லை, அதில் இன்னொன்று என்னென்னா, அதுக்கு வந்து நம்ம ஆயில் மாற்றணும், சர்வீஸ் பண்ணணும், பிரேக்கை மாற்றணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், கிளச்சு, கீரு, லொட்டு லொசுக்கணும், அத்தனை இருக்குது. இது ஒன்றுமே கிடையாது. இல்லை, நமக்கு பேட்ரி மட்டும் போகாமல் இருந்துட்டா பைசாவுக்கு செலவே இல்லை.
ஆமாம், சார்ஜ் பண்ணிக்கலாம்.
அது மோட்டர் போகாது, அந்த மோட்டர் போகாது, அவ்வளோ சீக்கிரம் போகாது, அதுக்கு வாரண்டி இருக்குது.
சார்ஜ் பண்ணிவிட்டு போய்க்கலாம். ஆ ம்.
நம்ம வாங்குறது என்ன, போகிறது இதில் மாற்ற வேண்டியது என்ன, பிரேக் ஒயர் ரெண்டு ரெண்டு டியூப் டயர், இது மட்டும்தான் அதற்கு மாற்ற வேண்டியதே. தேஞ்சு போனால் மாற்ற வேண்டியது ரெண்டு பிரேக் ஒயரும் ரெண்டு டீ டயரும் டியூப்பும் தான்.
பிரேக் பிரேக் ஷூ கொஞ்சம் தேஞ்சு போய் கொஞ்சம் நாளான
ம் அதான் அந்த பிரேக் ஒயர் பிரேக் ஷூ,
ஒரு மட்டம் ஒரு மட்டம் மாற்றிட்டேன்.
அது தவிர ஒன்றும் இருக்காது. இதில் பிரேக் ஷூ அதிகமாக தேயும்.
புறத்தாடி அதிகமாக வேகமாக போயிருந்தாலும் பிடிக்கிற மாதிரி இல்லைங்க, அதனால சீக்கிரம் தேஞ்சிக்குது.